Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, thirty days diet vlogல டே தேர்ட்டின் பார்க்குறோம். புதன்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையில் சமையல் வேலையை பார்த்துக்கிட்டே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சாப்பாடு வெந்துட்டுருக்கு. வெண்டைக்காய் வந்து வதக்கிட்டுருக்கேன். காரக்குழம்பு வைக்கணும். இங்கே வரக்காப்பி வச்சு எடுத்து வச்சாச்சு. குட்டி டம்ளரில் நானும் ஒரு டம்ளர் குடிக்க போகிறேன். முருங்கைக்கீரையை கழுவுறதுக்காக தண்ணியில் போட்டிருக்கேன். வெத்தலையை கழுவணும். கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். பையனுக்கு கொடுக்கணும். சளி பிடிச்சிருக்கு. அவங்க அப்பாவுக்கு முளைக்கட்டின பச்சை பயிரும் மாதுளையும் கூட கலந்து கொண்டு போய் கொடுத்துட்டேன். அவங்க வந்து சாப்பிட்ருவாங்க. குழம்பு வச்சாச்சு, சாப்பாடு வடித்தாச்சு. இங்கே வந்து ஊத்தாப்பம் ஊ ஆனியன் ஊத்தாப்பம் ஊற்றி இந்த சட்னி வச்சு கொடுத்துட்டேன். பூண்டு சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, வாசமாக இருந்தது. என்னோடய ஸ்டைல் கொடுத்துட்டேன். பசங்க சாப்பிட்டாங்க. இங்கே லஞ்சும் நான் பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். பையனுக்கு சாப்பாட்டில் காரக்குழம்பு ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு மேலாப்பில் குழம்பு ஊற்றி கொடுத்தாச்சு. பொண்ணுக்கு சாப்பாடும் குழம்பு மட்டும் அடியில் ஊற்றி கொடுத்துட்டேன். அவள் வந்து அப்படின்னா தான் சாப்பிடுவாள். ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா கொய்யாப்பழமும் இந்த முளைக்கட்டின பச்சை பயிரும் மாதுளையும், பொரியலுக்கு முருங்கைக்கீரை பொரியல். ஸ்கூல் கிளம்பும்போது இந்த மாதிரி தான் இருக்குது கிச்சனு. இன்றைக்கி இது இது வரைக்கும் தான் செய்ய முடிஞ்சுது, இதுக்கு மேலே செய்ய முடியல. போய் ஸ்கூல் அனுப்பி விட்டுட்டு வந்து தான் இந்த வேலையை பார்க்கணும். ஸ்கூலில் பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திக்காக டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. வந்தோடனே நேராக வீட்டுக்கு போகல, பார்க்குக்கு வந்துட்டேன். அங்கே வந்து ஒரு மூணு ரவுண்டு நடந்துட்டு போனோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்ட்டு நடந்துட்டு இருந்தேன். கொஞ்சம் நேரம் நடந்துட்டு அங்கே ரெண்டு நிமிஷம் உட்காந்துருந்துட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துடுவேன். அதுக்கப்புறம் போய் தான் வெயிட் செக் பண்ணணும். காலையில் நடக்கிறது நல்லா தான் இருக்குது. நீங்கள் வேணுமா ட்ரை பண்ணாமல் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பத்தரை ஆயிடுச்சு வீட்டுக்கு வந்தும் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், எழுபத்தி ஆறு கிலோ. நேற்றை விட இன்றைக்கி நூறு கிராம் இன்க்ரீஸ் ஆகி தான் இருக்குது. கொஞ்சம் நஞ்சம் ஏதாவது நம்ம மாற்றம் பண்ணனோம்னாலே அங்கே வெயிட்டு கணக்காக காமிச்சிருது. எழுபத்தி ஆறு கிலோ ஆயிடுச்சு. பேசாமல் எழுபத்தஞ்சுக்குள்ளே இருந்திருக்கலாம்ல. கஷ்டப்பட்டு குறைச்சிட்டு இன்க்ரீஸ் ஆனால் தான் ரொம்ப மனசுக்கு வருத்தமாயிடுது. ஏனே தெரியல. மிஷினை எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு கிளம்பிட்டேன். வெயிட் வந்து நூறு கிராம் கூடினதுக்கப்புறம் வேறு எதுவும் சாப்பிட தோணலை. அதனால் வெள்ளரிக்காய் ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய செவ்வாழை, ஒரு கொய்யாப்பழம், கொஞ்சமாக முளைக்கட்டின பச்சைப்பயிறு, மாதுளை எடுத்து வச்சு சாப்பிட்டாச்சு. இந்த வெள்ளரிக்காயும் கொய்யாக்காயும் சாப்பிடும்போதே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து தான் பச்சை பயிரும் செவ்வாழை பழத்தையும் சாப்பிட்டேன். அது ரெண்டுமே எடுத்து வச்சு சாப்பிட்ருக்கலாம். ஆனால் கொஞ்சமாக இருக்குமோ என்னமோ, நமக்கு வந்து பத்தாமல் போயிருமோ என்னமோன்ட்டு தான் தட்டு நிறைய எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபுல்லாக தட்டு நிறையிற மாதிரி வச்சாதான் வயிறு நிறைஞ்ச மாதிரி மனசுக்கு தோணுது. எடுத்து வச்சு சாப்பிட்டு அடுத்தடுத்து வேலை காத்துக்கிட்டே இருக்குது. மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. இதை செஞ்சோன்னா பாத்திரம் தேய்ச்சி எடுக்கணும், அது தேய்ச்சி எடுக்கணும், இதை தேய்ச்சி எடுக்கணும், சமையல் மேடையை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. அதிகபட்சம் பாத்திரத்தை வந்து கிச்சன் சிங்க்குள்ளேயே போட்டே வச்சுருக்க மாட்டேன். எடுத்து வெளியில் வச்சுட்டு போயிடுவேன், இல்லாட்டி தேய்ச்சி கழுவி வச்சுட்டு போயிடுவேன். தேய்ச்சி கழுவி வைக்க முடியலன்னா மேலாப்பில் எடுத்து சமையல் மேடை மேலே வச்சுருவேன். என் தங்கச்சி இந்த இதுக்கு பேசாமல் தேய்ச்சி கழுவியே வச்சிடலாம் அப்படின்னு பேசுவாள். சோம்பேறித்தனம் தான், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன் நான். அப்புறம் வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு லஞ்சு சாப்பிட்றதுக்காக வந்துட்டேன். வெண்டைக்காய் காரக்குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல், சாப்பாடு. எனக்கு கம்மங்கஞ்சி, அதுக்குள்ளே கொஞ்சம் தயிர் ஊற்றி சாப்பிட்டேன். முருங்கைக்கீரை குழம்புல காரக்குழம்புல இருந்த வெண்டைக்காயும் எடுத்து வச்சுக்கிட்டேன். முருங்கைக்கீரை இந்த கம்மங்கூழ், கம்மங்கஞ்சி, கம்மங்கூழ் எது வேணாலும் சொல்லிக்கலாம். சாப்பிடவும் வயிறு மந்தாரமாயிருச்சு. சாப்பிட்றதே மணி ரெண்டாயிருது. நல்லா தான் மென்று சாப்பிட்டேன் முருங்கைக்கீரையை. ஆனாலும் எப்படியும் மத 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 மதனே இருந்தது. ஏன்டா சாப்பிட்டோன்ற மாதிரி இருந்தது. அப்படியே நெளிஞ்சிக்கிட்டே தான் இருந்தேன் மலைப்பாம்பு முழுங்கினது மாதிரி. அப்போவும் வாய் சும்மா இருக்கல. ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா அவங்க சித்தப்பா வந்து சமோசா, குட்டி குட்டி சமோசா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை பார்த்தோன்னு சாப்பிட்றதுக்கு கிளம்பிட்டேன். வாய் தான் இருக்குதே பஞ்சாயத்து கிணறு மாதிரி, அடங்கவே மாட்டேங்குது. எதையாவது அரைச்சி தள்ளிக்கிட்டே தான் இருக்கிறேங்குது. அதை பார்த்தோன்னே சாப்பிட தோணிருச்சு. அப்புறம் என் பொண்ணு தான் பங்கு வச்சுட்டு இருந்தா, ஆளுக்கு நவ்வாள் சமோசா சாப்பிட்டுக்கலான்ட்டு. அப்புறம் நாலு சமோசா, ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, இந்த குட்டி குட்டி சமோசா நாலு சமோசா சாப்பிட்டேன். அப்படியே மேலாமையே ஏப்பம் வந்துக்கிட்டே இருந்தது. தண்ணி குடிக்காமல் கொஞ்சம் நேரம் கழித்து குடிச்சிக்கலான்ட்டு பார்க்கு போயாச்சு. அங்கே போய் இந்த சமோசா தின்னதுக்கு வாக்கிங் போகிறதுக்கு தான் சரியாக இருக்குது, நம்ம நமக்கு எங்கே வெயிட் குறைய போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டே நானும் என் தங்கச்சியும் பேசிக்கிட்டே போய்கிட்டே இருந்தோம். அது பங்கு வைக்கிறது மனசார பங்கு வைக்கக்குள்ளே இங்கே பித்தே பிடிச்சிரும். உனக்கு ஒன்று எக்ஸ்ட்ரா வந்துடும், எனக்கு ஒன்று எக்ஸ்ட்ரா வந்துடும், அதுக்கு தான் நீயே வை சாமி, அப்படின்னா தான் உனக்கு தெரியும் அந்த கணக்கு அப்படின்னு அவ கையிலே கொடுத்துட்டு அப்புறம் பங்கு வச்சு எல்லாத்துக்கும் கொடுத்தா அப்புறம் நாங்களும் சாப்பிட்டோம். பசங்களோட பசங்களாக உட்காந்து சாப்பிடும்போது எனக்கும் எனக்கும் வேணும், சரி பாதி எனக்கும் கொடுத்துருவாங்க. நானும் பிரிச்சுக்குவேன். உங்களுக்கு மூணுனா எனக்கு மூணு, உங்களுக்கு ரெண்டுனா எனக்கு ரெண்டு, அந்த மாதிரி தான் நானும் சாப்பிடுவேன். அந்த மாதிரி தான் எடுத்து வச்சு அவங்க பசங்களும் சாப்பிடுவாங்க, எங்கள் பசங்களும்.
பார்க்குக்கு போயிட்டோம். நான் மொதல் போவேன், அதுக்கப்புறம் என் தங்கச்சி தங்கச்சி பொண்ணை கூட்டிகிட்டு மெதுவாக நடந்து வருவாள். நான் வண்டியில் போவேன். பசங்களை டியூஷனுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு அப்படியே நேராக பார்க்குக்கு வந்துடுவேன். நல்லா இருக்குது கிளைமேட்டு. சாயந்தரம் சாயந்தரம் ஆனால் அப்படியே மோடம் போட்டுட்டு வந்துடுது. இங்கே த புல் தரை ஃபுல்லாக புல்லாக இருக்கா, நல்லாயிருக்கும் பார்க்க பசேர்னு. அப்படியே ஒரு ரவுண்டு நடக்க உட்கார, ஒரு ரவுண்டு நடக்க உட்கார, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. காலையில் ஒரு ரெண்டு ரவுண்டு மூணு ரவுண்டு நடந்துட்டு போகிறனால ஈவினிங் பார்த்திங்கன்னா அவ்வளோவா ரிஸ்க் எடுத்து நடக்கிறதில்ல. ஒரு மூணு ரவுண்டு நடந்துட்டு உட்காந்துக்கிறது, இந்த மாதிரி தான் வாக்கிங் போயிட்டுருக்கு. அஞ்சு மணிக்கு வந்தால் ஏழு மணி ஆகியும் வீட்டுக்கு கிளம்பாமல் அப்படியே உலாத்திட்டு பார்க்குள்ளே இருந்தோம். கொசு ரொம்ப கடிக்குது, வா போகலாம் இன்னும் தாங்காது அப்படின்னு சொல்லவும் தான் கிளம்பியே வந்தோமே. வந்தால் பசியே எடுக்கலை. அயன் பண்ணுற வேலையெல்லாம் இருந்தது, அயன் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். அவங்க சித்தப்பா வந்து வேர்க்கடலை பர்ஃபி வாங்கி கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. இது காலையில் ஸ்நாக்ஸு கொடுத்து விட்லான்ட்டு எடுத்து வச்சுருந்தேன். நாட்டு சக்கரை போட்ட பர்ஃபி கொஞ்சம் கரேர்னு இருந்தது. யூனிஃபார்ம்லாம் அயன் பண்ணி எடுத்து வச்சிட்டா காலையில் கொஞ்சம் அவசரம் இல்லாமல் இருக்கும். இல்லாட்டி காலையில் போட்டு தேய்ச்சிட்டு இருந்தால் பேசுவாங்க, ஏன் நைட்லாம் என்ன செஞ்சீங்க அயன் பண்ணி வைக்கலையான்னு கேட்பாங்க. அப்போ தான் குளிக்க போகணுன்னு சொன்னால் இல்லை அயன் பண்ணி வச்சுட்டு போகிறேன்னு சொல்லி நான் நான் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுவாள். அப்புறம் திட்டிட்டு கிடப்பாங்க. சரி வேண்டாம் அப்படின்ட்டு அவங்களெல்லாம் தூங்க சொல்லிவிட்டு நான் அயன் பண்ணி வச்சுட்டு கிச்சனெல்லாம் நீட் பண்ணி எடுத்து வச்சுட்டு சுண்டல் எடுத்து வச்சுருந்தேன் நான் காலையிலைக்கு வேணும் அப்படின்னு ஊற வைக்கணும். சுடு தண்ணி மட்டும் வச்சு கொஞ்சம் வெது வெதுப்பாக குடிச்சிட்டேன். பசியே எடுக்கலை, அப்படியே மந்தாரமாக இருந்தது. சாப்பிடாம படுக்கவும் தான் நல்லா இருந்தது. சரி எப்படியும் பசி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு சாப்பிட்ருந்தேன். அன்னைக்கு தூக்கமே இருந்திருக்காது. நல்ல வேளைக்கு சாப்பிடாம படுத்துட்டேன். முருங்கைக்கீரையும் சாப்பிட்ருக்கக்கூடாது, இந்த சமோசாவும் சாப்பிட்ருக்கக்கூடாது. எதை ஃபஸ்ட்டு நினைக்கிறோமோ அதைத்தான் செய்யணும். இல்லைன்னு செகண்ட் சான்ஸுக்கு போனால் அங்கே நம்ம திண்டாட்டம் தான் நம்ம பொழப்பு. வெயிட் லாஸ் பண்ண போகிறேன், ஒயிட் ரைஸ் சாப்பிட மாட்டேன், அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை சேர்க்க மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் அப்பப்போ அப்பப்போ லைட் லைட்டாக சேர்த்துக்கிறேன். அதனாலேயே தான் என்னோடய பொழப்பு கிழிஞ்சிட்டு போகுது கிழிஞ்சிட்டு போகுது. தண்ணியை குடிச்சிட்டு நான் போய் தூங்கி எழுந்திரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தா எழுபத்தஞ்சி அறநூறு காமிக்குது. என்னடான்னு சந்தோஷம் படவும் இல்லை, ஆச்சரியப்படுற மாதிரி தான் இருக்குது. ஒரு நேரம் சாப்பிட்லன்னு இப்படியா அப்படின்ட்டு திரும்பவும் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். சந்தோஷமாக தான் இருந்தது. திரும்ப நாளைக்கு கொஞ்சம் எப்பவும் போல் மூணு நேரம் சாப்பிட்டோம்னா திரும்பவும் வெயிட்டு இன்க்ரீஸ் ஆயிரும். இதுதான் என்னோடய உடம்பு கண்டிஷன். சரி, நாளைக்கு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதுதான் walking step. Bye friends, thanks for வாட்சிங்.